தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இல்ல இன்டர்வியூல ஒரே ஒரு பைட், ஒரே ஒரு பைட்.
அண்ணா அண்ணா நான் நான் பேசுறேன், நான் பே நான் பேசுகிறேன், எடுத்துக்கண்ணா. அண்ணா ஸ்டேஜ் எடுத்துக்க அண்ணா.
அதான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க அப்படி போனா எப்படி?
நான் பேசுகிறேன் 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 அண்ணா பேசுகிறேன் அண்ணா.
ஒரே ரெண்டு வரி இதை பத்தி
ஸ்பீச் ஸ்பீச் எடுத்துக்கண்ணா. Thank you அண்ணா. அண்ணா பேசிட்டேன், thank you, வச்சுக்கிறேன்.
நாம இவ்வளவு நேரம் உங்களுக்காக wait பண்ணிட்டு இருக்கோம்.
Thank you Anna, thank you அண்ணா.
ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும், ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் பேசிட்டு.
பேசிட்டேன் பேசிட்டேண்ணா. அண்ணா தனித்தனியாக கேட்பீங்க,
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, இல்ல எல்லாருக்குமா மொத்தமா அது மலையாளம் பரவாயில்ல.
மொத்தமாக கேளுங்கண்ணா, ஒன்றா கேளுங்கண்ணா.
நீங்க அப்படியே தமிழ்ல இங்கிலீஷ்ல எது வேணாலும் பேசுங்க.
சொல்லுங்க அண்ணா.
പോണ, ദൂരം പോണ, ദൂരം പോണ.
தேஜஸ்வி அவர் வந்தாரா? அங்கே இருக்கார் அண்ணா. அண்ணா மொத்தமாக கேளுங்கண்ணா, ஒரே கேள்வி கேளுங்கண்ணா, கேளுங்கண்ணா.
ஆ ஆ எப்படி நீங்க இதை இங்க வந்திருக்கீங்க, சென்னையில இருந்து வந்திருக்கீங்க, எப்படி இதை பத்தி பேசுறீங்க? ஏன்னா ஆல்ரெடி கவர்மெண்ட் வந்து ஒரு இதை பண்ணி பண்ணியாச்சு. ஐயோ.
அண்ணா, நம்முடைய பந்தளத்தில் இன்னைக்கு ஐயப்பனை காக்கக்கூடியதற்காக பாதுகாப்பதற்காக பக்தர்கள்லாம் ஒன்றா இணைஞ்சிருக்கிறாங்க. இருபதாம் தேதி செப்டம்பர்ல கம்யூனிஸ்ட் அரசு, குறிப்பாக முதலமைச்சர், மாநில அரசு நடத்தியிருக்கக்கூடிய டிராமாவை மக்கள் பார்த்தாங்க. இது வந்து உண்மையான பக்தர்கள் ஒன்றாக இணைந்து ஐயப்பனை பாதுகாக்கணும், அறத்தை பாதுகாக்கணும், தர்மத்தை பாதுகாக்கணும். Kerala கம்யூனிஸ்ட் அரசு உண்மையாலுமே ஐயப்பனின் மீது அவங்களுக்கு மரியாதை இருக்கு, பக்தி இருக்குன்னா உச்சநீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்ல அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அஃபிடவிட்டை மாற்றணும். ஏன்னா இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக கம்யூனிஸ்ட் அரசா இருக்கட்டும், திருவங்கூர் தேவஸ்தானம் போர்டா இருக்கட்டும், the official affidavit they've submitted says women between the ages of ten to fifteen can enter the sanctum. இதான் அன்னைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, மேலே வரலாம், சபரிமலைக்கு வரலாம். அதை அவங்க மாத்தட்டும். அப்ப ஐயப்பனின் மீது அவங்களுக்கு மரியாதை இருக்கிறது நமக்கு தெரியும். அதுவும் குறிப்பாக சனாதன தர்மத்தை வெறுக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவங்களை கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன? அதனால் மொத்தமாக இன்னைக்கு கேரள மாநில மக்களுடைய மனநிலை என்னன்னா, ஐயப்பனை அரசியலாகி கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் தெள்ள தெளிவாக இருக்கிறாங்க. இன்னைக்கு நடந்திருப்பது உண்மையான பக்தர்கள் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாநாடு.
நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். நீங்க பேசும்போது சொன்னீங்க ஐயப்பனை வந்து அரசியல சேர்க்காதீங்க. ஆனா நீங்க எல்லாரும் பேசி முடிக்கும் போது சொல்றீங்க இந்த ஆட்சியை மாத்தி ஒரே ஒரு கட்சியை கொண்டு வாங்க இதை சந்தோஷிக்க. அப்ப எப்படி அது அரசியல் இல்லாம போகுது?
அண்ணா, இன்னைக்கு ஐயப்பனை பாதுகாக்கக்கூடிய கட்சி எது இருக்கோ அதை கொண்டு வாங்கன்னு தான் நாங்கள் சொல்றோம். அது மக்கள் கூட்டி கழிச்சு பார்த்து அவங்க கணக்கு பண்ணட்டும். ஐயப்பனோட தர்மத்தை பாதுகாக்கக்கூடிய கட்சி இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுல எந்த கட்சி வந்து ஐயப்பனுக்கு எதிராக செயல்பட்டாங்க, இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கு. அந்த அர்த்தத்தில் தான் நான் சொன்னனோ தவிர வேற எந்த அர்த்தத்திலையும் நான் சொல்லிங்கண்ணா.
ஓகே, சரிங்க.
Thank you Anna.
Surya Surya.